பாரதிய ஜனதா கட்சியின் சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட செயல் வீரர்கள் கூட்டம் கோவை வரதராஜபுரத்தில் உள்ள விக்னேஷ் மஹாலில் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட செயல் வீரர்கள் கூட்டம் கோவை வரதராஜபுரத்தில் உள்ள விக்னேஷ் மஹாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளருமான பாலாஜி உத்தம ராமசாமி தலைமை தாங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் தேசிய மகளிர் அணி தலைவரும் தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான வானதி சீனிவாசன், கோவை மாநகர் மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் கனக சபாபதி, மாநில விவசாயிகள் அணி தலைவர் நாகராஜ், ஜி.கே. செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் சிறப்பாக களப்பணியாற்றுவது குறித்து விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொங்கல் விழாவை முன்னிட்டு 700க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு வேஷ்டி, சேலை மற்றும் சில்வர் பொங்கல் பாத்திரம் ஆகியவை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.